கிருஷ்ணகிரி அருகே உள்ளஅரசுமேல்நிலைப்பள்ளியில் அறுபதாம் ஆண்டு வைர விழா நினைவு நுழைவாயில் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் திறந்து வைத்து மாணவ, மாணவிகளுக்கு மரக்கன்றுகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ளஅஞ்சூர் ஜெகதேவி அரசு மேல்நிலைப்பள்ளியில் அறுபதாம் ஆண்டு வைர விழாவினை முன்னிட்டு பொதுமக்கள் பங்களிப்புடன் நினைவு நுழைவாயில் கட்டி முடிக்கப்பட்டது. மேலும் இந்த திறப்பு விழா வெகுவிமரிசையாக நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கான சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு கட்டி முடிக்கப்பட்டுள்ள நினைவு நுழைவாயிலை குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். பள்ளியின் நுழைவாயில் திறப்பு விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற இந்த விழாவின் போது பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு மரக்கன்றுகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கி மேடையில் பேசுகையில், தமிழக முதல்வர் அரசு பள்ளிகளில் படித்து வரும் மாணவ, மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி, நான் முதல்வன், புதுமைப்பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. இந்த திட்டங்களை பயன்படுத்தி நன்றாக படிக்க வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ந்து இப்பள்ளி பத்தாம் வகுப்பு அரசு பொதுத்தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று வருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த விழாவின் போது ஒன்றிய செயலாளர் அறிஞர், பொதுக்குழு உறுப்பினர்கள் அன்சூர் நாகராஜ், பிரபாகரன் மற்றும் சாவித்திரி, பாலாஜி, அறிவழகன், கண்ணையன், கார்த்திகேயன், தலைமையாசிரியர், ஆசிரியர்கள், மாணவ, மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நிறைவு பெற்றதை முன்னிட்டு இந்த அறுபதாவது நிகழ்ச்சியின் முதலாக தமிழ்தாய் வாழ்த்து.
கல்வியால் கல்வி பெற்று நீங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் அடையறதுக்கான சூழ்நிலையை அமைத்து கொடுப்பதில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மழை காலத்துல காம்பவுண்ட் வால் இங்க உடஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அதற்கான பணியை நான் கண்டிப்பா நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் முயற்சி பண்றீங்கன்னு சொன்னார். நான் மனமாற ஆசிரியர் பெருமக்களை வணங்கி நான் வாழ்த்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.